விண்வெளியை கண்காணிக்கும் உலகின் முதல் வர்த்தக செயற்கைக்கோள், அதாவது ஸ்காட் 1 செயல்பாடு தொடக்கம் ஆரம்பமாயிடுச்சு. அதை பத்தின செய்தியை இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். Welcome to zero gravity.
Zero Gravity. Science and Technology Edutainment.
இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனம் உருவாக்கிய விண்வெளியை கண்காணிக்கும் உலகின் முதல் வர்த்தக செயற்கைக்கோள் ஸ்காட் 1 தென் அமெரிக்காவை படம் பிடித்து அனுப்பி தனது செயல்பாட்டை தொடங்கியுள்ளது. பெங்களூரை சேர்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் திகந்தரா. இந்நிறுவனம் வர்த்தக பயன்பாட்டிற்காக ஸ்காட் 1 என்ற பெயரில் கண்காணிப்பு செயற்கைக்கோளை உருவாக்கியுள்ளது. இதில் உள்ள கேமரா விண்வெளியில் பூமியை சுற்றி கொண்டிருக்கும் பொருட்களை கண்காணிக்கும் திறனும் கொண்டுள்ளது. இந்த ஸ்காட் செயற்கைக்கோள் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிரான்ஸ்போர்ட்டர் 12 ராக்கெட் மூலம் கடந்த ஜனவரி மாதம் 14ஆம் தேதி விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. பூமியின் கீழடுக்கு சுற்று வட்டப்பாதையை கண்காணிக்கும் வகையில் இந்த செயற்கை சூரிய சுற்று வட்டப்பாதையில் வெற்றிகரமாக நிலை நிறுத்தப்பட்டுள்ளது. அப்போதே இந்த நிறுவனத்தின் திட்டம் வெற்றி பெற பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்திருந்தார். வளர்ந்து வரும் இந்த விண்வெளி துறையில் இது முக்கியமான பங்களிப்பு எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த செயற்கைக்கோள் கடந்த சனிக்கிழமை தென் அமெரிக்காவை கடந்து சென்ற போது தனது முதல் படத்தை படம் பிடித்து அனுப்பியது. அதில் பூமியின் விளிம்பு ஒரு கோடு போலவும் அர்ஜென்டினாவின் பியூனஸ் ஏர்ஸ் நகரம் ஜொலிப்பதும் தெளிவாக தெரிந்தது. இதன் மூலம் ஸ்காட் செயற்கைக்கோளின் செயல்பாடு தொடங்கியுள்ளது. இது குறித்து நிகந்தரா நிறுவனத்தின் CEO Anirudh Sharma X தளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், ஸ்காட் செயற்கைக்கோளின் முதல் படம் புவியின் சுற்றுப்பாதையை பாதுகாக்கும் எங்கள் குழுவின் திறன் மற்றும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை காட்டுகிறது எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த ஸ்காட் செயற்கைக்கோள் விண்வெளியில் பூமியை சுற்றி கொண்டிருக்கும் 5 சென்டிமீட்டர் அளவுள்ள சிறிய பொருட்களை கூட கண்காணிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. தற்போது விண்வெளியில் பல நாடுகளின் செயற்கைக்கோள்கள் பூமியை சுற்றி கொண்டிருக்கின்றன. அதனால் இது போன்ற கண்காணிப்பு செயற்கைக்கோள்களின் தேவை தற்போது அவசியமாகி உள்ளது. இந்த கண்காணிப்பு செயற்கைக்கோள் மூலம் பெறப்படும் துல்லியமான தகவல் மூலம் செயற்கைக்கோள்களை இயக்கும் நிறுவனங்களுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவித்து மோதல்களை தவிர்க்க முடியும். மேலும் அவர் செயற்கைக்கோள் தனது பணியை தொடங்கியது பற்றி எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்துள்ள நிகந்தரா நிறுவனம் விண்வெளியில் மறைவிடங்கள் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரோ முன்னாள் தலைவர் சோம்நாத் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் நிகந்தரா நிறுவனத்தின் கனவு நனவாகியுள்ளது என்றும் ஸ்காட் 1 செயற்கைக்கோள் விண்வெளி சூழலை புரிந்து கொள்ளும் திறனை நிரூபித்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்ம ஜீரோ கிராவிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த தகவலை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.